ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, இந்த GOLD'en Opportunity-ஐ எப்படி பயன்படுத்தலாம். தொடர்ந்து விலை இறங்கிக்கிட்டே இருக்குது. இறங்கும்போது எல்லாருமே தைரியமாக போய் வாங்கக்கூடிய ஒரே இன்வெஸ்ட்மெண்ட் தங்கம். ஏன்னா இறங்காதா இறங்காதான்னு வெயிட் பண்ணுறவங்கெல்லாம் இறங்கின உடனே வாங்கிறதுக்கு அதை ஒரு வாய்ப்பாக பார்க்கறது இயல்பு. அதுலேயும் சில பேர் இருப்பாங்க, ஓரளவுக்கு கோல்டு ப்ரைஸ் இறங்கின உடனே இன்னும் இறங்கும் அப்படின்னு பேராசை பிடிச்சி வாங்காமலே வெளியே இருக்கிறவங்களும் இருக்காங்க. பட் அவங்களுக்காக இல்லை இந்த வீடியோ. வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு தான் இந்த வீடியோ. கோல்டு பிரைஸ் இந்த அளவு இறங்கும் அப்படின்னு யாரும் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்க முடியாத அளவுக்கு கோல்டு பிரைஸ் இப்போ கீழே வந்திருக்கு. அத்தகைய ஒரு விலையில கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்விக்கே இடம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, கோல்டுக்குன்னு இந்தியன் இன்வெஸ்டர்னுடைய மொத்த சொத்து அளவில் ஒரு அலோகேஷன் இருக்கு. உங்கள் சொத்துக்களுடைய மதிப்பு வளர்ந்துக்கிட்டே இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் போட்ட பணமும் ஓரளவு அதிகரிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது தங்க விலை இறங்குச்சுனாக்கா உங்கள் மொத்த ஒதுக்கீடுல தங்கத்துக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இடம் குறைஞ்சிருது. நேச்சுரலி நீங்கள் இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய கோல்டு அலோகேஷனை ஏற்ற வேண்டிய அவசியம் பல பேருக்கு இருக்கலாம். அதுவும் புதிய சிந்தனைகளோடு முதலீடு செய்பவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ட்ரெடிஷ்னல் இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு கோல்டு ரொம்ப இருக்கும். அவங்க ஏற்கனவே நிறைய வச்சுருப்பாங்க. அவங்களுடைய பெற்றோர்ட்டேருந்து அவங்களுக்கு கோல்டு வந்திருக்கும். வழி வழியாக வந்த கோல்டு நிறைய ஃபேமிலிஸில் இருக்கும். இருந்தாலும் அவங்க ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கோல்டு வாங்குறது அப்படிங்கிற அந்த ஹேபிட்லையும் இருப்பாங்க. ஸோ இப்படி பல வகையான முதலீட்டு வழக்கங்கள் உள்ள எல்லாருக்குமே விலை இறங்கும்போது அது முதலீட்டு வாய்ப்பு என்பதுதான் என்னுடைய அடிப்படை கருத்து. அதில் எனக்கு முழு கன்விக்ஷன் இருக்குது. சரி, எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம்? ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்டிங், நகை ஆபரணம் வாங்குவது, அதில் போகிறவங்க போய்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் Modern Investors பெட்டர் வேஸ் இருக்கா அப்படின்னு நிச்சயமாக தேடுறாங்க. அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த ஆப்ஷன்ஸை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். ஃபஸ்ட் ஆப்ஷன், நகை தயாரிக்கக்கூடிய நிறுவன பங்குகள். அதை வாங்கலாமா? ஏன்னா இப்போ எல்லாருக்கும் பங்குச்சந்தைனா ஈஸியாக பணம் பண்ணுற இடம் அப்படின்னு ஒரு கன்விக்ஷன் இருக்குது. அதனால முதல் ஐடியாவாக அதை எடுக்கிறோம். நகை ஆபரண தொழிலில் இருக்கக்கூடிய பங்குகளில் வெகு சில பங்குகள் தான் போதிய வெளிப்படைத்தன்மையை மெயின்டைன் பண்ணுறாங்க. கடந்த காலங்களில் பிசி ஜுவல்லர் ஸ்டாக்கில், திரிபுவன்தாஸ் ஜவேரி அப்படிங்கிற கம்பெனி ஸ்டாக்லலாம் எல்லாரும் எப்படி லாஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
சமீபத்தில் வந்த ஐபிஓஸ்லேயும் சில ஆபரண தொழில் நிறுவனங்கள் இருக்குது. அவங்க எந்த அளவுக்கு நம்பத்தகுந்தவை அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். டைட்டனுடைய மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மதிப்பீட்டில் போய் வாங்கி பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஸோ டைட்டன் பங்குகள் இறங்கினாதான் வாங்க முடியுன்றது என்னுடைய அடிப்படை கருத்து. ஸோ ஆபரண தொழிலில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வாங்கக்கூடிய பங்குகள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான பங்குகள் தான் நமக்கு இருக்குது. அதை நீங்கள் உரிய ஆய்வு செஞ்சு தேர்வு செஞ்சு முதலீடு செய்யலாம். அவங்க எப்போ பணம் பண்ணுவாங்கனாக்கா கோல்டு ப்ரைஸ் மறுபடியும் ஏறும்போது பணம் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்பொழுது ஆபரண தொழிலுக்கு நல்ல கிராக்கி இருக்குது, சேல்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, விலை குறைஞ்சதுனால எல்லாரும் நிறைய வாங்குறாங்க. வெட்டிங் சீசன் வர வர அவங்களுக்கு அடுத்த 2 குவார்ட்டர்ஸ்க்கு நல்லா இருக்கும் அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபீட்பேக். அடுத்த வாய்ப்பு, வெளிநாட்டிலேருந்து ஜுவல்லரி வாங்கலாமா? நிறைய பேருக்கு உறவினர்கள் வெளிநாட்டில் இருப்பாங்க, அதுவும் குறிப்பாக மிடில் ஈஸ்டில் இருப்பாங்க. மிடில் ஈஸ்டில் இருக்கிறவங்க வரும்போது ஆஸ் அ பேசஞ்சர் அவங்க ஜுவல்ஸ் போட்டுட்டு வந்தால் யாரும் அவங்களை தடுக்கிறது இல்லை. நம்ம பிஸ்கெட்டாவோ அல்லது மாற்று பொருளாகவோ அதை கொண்டு வந்தால் தான், அல்லது அதை விற்பனைக்குரிய பொருளாக கொண்டு வந்தால் தான் கேட்பாங்க. பர்சன் மேலே இருக்கிற ஜுவல்லரியை யாருமே கேள்வி கேட்கறதில்ல. பொதுவாக அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். ஸோ ஒருத்தர் ஒரு ஜுவல் வாங்கிட்டு வராங்க அப்படின்னாக்கா அதை யாரும் தடுக்க போகிறதில்ல. ஆனால் ஒரு விஷயம், அங்கே விற்கக்கூடிய தங்கத்தினுடைய விலை கிட்டத்தட்ட 12.5% சீப்பர் இங்கே இருக்கிறத விட. ஏன்னா இங்கே கஸ்டம்ஸ் டியூட்டி இருக்குது. ஸோ அங்கே இருக்கிறவங்க கொண்டு வந்தாக்கா நீங்கள் நிச்சயமாக அந்த ஜுவல்ஸை வாங்க முடியும். இன்றைக்கி தொழில்நுட்பம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அங்கே நகைக்கடையில் இருந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். நீங்கள் பார்த்துட்டு இது நல்லா இருக்குன்னு சொல்லலாம், வாங்கிட்டு வரலாம். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச டெக்னிக் தான். ஸோ ஜுவல்லரி அங்கே இருக்கிறவங்க வாங்கிட்டு வந்தால், அல்லது நீங்களே ஒரு டூரிஸ்ட்டாக போகும்போது போயிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்தால் நிச்சயமாக பேசிக் மினிமம் லெவலுக்கு வாங்கிட்டு வரல தப்பில்லை. அங்கே வாங்கிட்டு வந்தால் அது ஓரளவுக்கு நமக்கு சாதகமாக இருக்கும். இன்னமும் இந்தியாவில் தங்கத்தில் முதலீடு செய்ய best investment sovereign gold bond தான். ஏன்னா அதில் வருஷத்துக்கு 2.5% உங்களுக்கு ரிட்டர்னாக கொடுக்குறாங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ரிட்டர்ன் உங்களுக்கு வட்டியாக கொடுக்கப்படுகிறது. வேற எங்கேயுமே தங்கம் வாங்கி வட்டியும் நீங்கள் போட்ட காசு கிடைக்கிறது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தங்கம் வாங்கி வட்டி கடையில் வச்சு கடன் வாங்குறாங்க, அதுக்கு வட்டி கொடுக்குறாங்க. வாங்கினதுக்கு வட்டி கொடுக்கக்கூடிய ஒரே முதலீடு எஸ்ஜிபி தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது டாப் பிக். ஆனால் அதில் குறைஞ்சபட்சம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஓரளவு. அது மட்டும் இல்லை, அந்த இஷ்யூ வரும்போது உங்கள்கிட்ட பணம் இருக்கணும். இது ரெண்டும் அமையாதவர்கள் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாகவும் ETF மூலமாகவும் கோல்டு வாங்கலாம்ன்றது என்னுடைய கருத்து. இன்னொரு முக்கியமான வழி இருக்குது, அதை பற்றி இன்றைக்கி நான் பேச போகிறேன். அது என்னென்னா, கோல்டு ப்ரொடியூஸ் பண்ணுற மைனிங் ஸ்டாக்ஸ் இந்தியாவில் அப்படி ஒன்றும் பெரிய கம்பெனிஸ் இல்லை. ஆனால் உலக அளவில் இருக்கக்கூடிய பெஸ்ட் மைனிங் ஸ்டாக்ஸை வாங்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்கலாம், நான் இங்கே மதுரையில் இருக்கேன் சார், நான் எப்படி வேர்ல்டு மைனிங் ஸ்டாக் வாங்கலாம் அப்படின்னு. நிச்சயமாக வாங்க முடியும். அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி வாங்கலாம்? நீங்கள் கோல்டு மைனிங் ஃபண்ட்ஸ் மூலமாக முதலீடு செய்யலாம். இந்தியாவில் இருந்துக்கிட்டு இந்தியன் ருப்பிலேயே இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஃபீடர் ஃபண்ட்ஸ் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக நீங்கள் மைனிங் ஸ்டாக்ஸை வாங்க முடியும். அதே சமயத்தில் நேராக போய் வாங்கணும்னா கூட நீங்கள் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் போய் ஸ்டாக் புரோக்கர் வழியாக எப்படி நீங்கள் கூகுள், அமேசான் ஸ்டாக் வாங்குறீங்களோ அதே போல் நீங்கள் பேரிக் மாதிரி கம்பெனியோட ஸ்டாக்கும் நியூமான்ட்டோட ஸ்டாக்கையும் நிச்சயமாக வாங்க முடியும். ஸோ அந்த ரெண்டு நிறுவனங்கள் நல்ல நிறுவனங்கள். அந்த பங்குகளை நிச்சயமாக நீங்கள் ஆய்வு செய்து வாங்கலாம். ஸோ நிறுவன பங்குகளை வாங்குவது என்பது என்னை பொறுத்தவரை தங்கம் விலை இறங்க இறங்க இன்னும் லூக்ரட்டிவான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், அதிக லாபம் தரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இதில் கேட்ச் என்னென்னா ரொம்ப ஹை ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் மைனிங் ஸ்டாக்ஸ் இருக்கும். அதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஏன்னா கோல்டு ப்ரைஸ் இறங்கும் போது அவங்க லாபமே ரொம்பவும் சுருங்கிடும். ஸோ இந்த இடத்துலேருந்து கோல்டு ப்ரைஸ் மேலும் இறங்கினா நிச்சயமாக அந்த நிறுவனங்களுடைய பங்கு மேலும் குறையலாம். ஆனால் மாறாக ஏதோ ஒரு இடத்துல பாட்டம் அவுட் ஆகிட்டு கோல்டு ப்ரைஸ் உயரத் தொடங்கினால் நிச்சயமாக மைனிங் ஸ்டாக்ஸில் கிடைக்கக்கூடிய அந்த லாப வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும், ஒரு பங்கு விலை வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். ஸோ ப்ராஃபிட்டும் நிறைய பண்ண முடியும். கோல்டில் நேரடியாக வாங்கி 1 ரூபா ப்ராஃபிட் பண்ணாக்கா கோல்டு மைனிங் ஸ்டாக்கில் 2 ரூபா பண்ண முடியும். அதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நான் நேரடியாக அந்த பங்குகளில் முதலீடு செய்யும் வழக்கத்தில் இருக்கிறேன், தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கேன். பட் ETF மூலமாகவும் அதே போல் வேர்ல்டு மைனிங் ஃபண்ட் மூலமாகவும் நீங்கள் நிச்சயமாக கோல்டு மைனிங் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, அந்த வழிகளை சொல்லிட்டேன். எப்போ சார் ஏறும் அப்படின்ற அந்த காமன் கொஸ்டினையும் நம்ம ரைஸ் பண்ணி ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஆனஸ்ட்லி கோல்டு ப்ரைஸ் எப்போ ஏறுன்றதுக்கு விடை எனக்கு தெரியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார சூழலில் கோல்டு ப்ரைஸினுடைய சமீப கால பிஹேவியரே தியரிட்டிக்கலி என்ன எதிர்பார்க்கிறோமோ அதுக்கு எதிர்மறையாக இருக்கிறது. கோல்டு ப்ரைஸ் இப்பொழுது இருக்கக்கூடிய பொருளாதார சூழலுக்கு ஏறி இருக்கணும், மாறாக அது இறங்கி இருக்கு. ஸோ இனி இந்த பொருளாதார சூழல் இதே டைரக்ஷனில் போகும்போது கோல்டு ப்ரைஸ் அடுத்தது என்ன செய்யுன்றதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் பாஸ்ட் லேர்னிங் படியும் டெக்ஸ்ட் புக் எப்படி இது மூவ் ஆகணும் படியும் சொல்கின்ற விஷயங்களை பார்க்கும்போது கோல்டு பிரைஸினுடைய மதிப்பு உயர்ந்திருக்க வேண்டும், மாறாக அது குறைந்திருக்கிறது. சரி, உயர்ந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் குறைஞ்சிருக்குன்னா நம்ம முதலீடு செய்யலாம் இல்லையா? அதனால தான் இந்த வீடியோவை இன்னைக்கு போடுறோம். ஸோ வாய்ப்புகள் ஆயிரம், நிறைய வகையில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். 500 ரூபாயும் இன்வெஸ்ட் பண்ணலாம், எவ்வளோ பணம் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். தங்கத்தை நேரடியாக வாங்கலாம், யூனிட்ஸ் மூலமாக வாங்கலாம், எஸ்ஜிபி மூலமாக வாங்கலாம், நகை ஆபரணமாக வெளிநாட்டில் போய் வாங்கலாம், மைனிங் செய்யக்கூடிய தங்க உற்பத்தி நிறுவனங்களை வாங்கலாம். இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய தங்க முதலீட்டாளர்களுக்கு இத்தனை வழிகள் இருக்கின்றன. இதையெல்லாம் மீறி ஆபரண தொழில் செய்யும் நிறுவன பங்குகளையும் நீங்கள் வாங்கலாம். எது உங்களுக்கு சரி என்று படுகிறதோ அதை தேர்வு செய்து மெதுவாகவும் சரியாகவும் கவனமாகவும் உங்கள் முதலீடை நீங்கள் செய்ய வேண்டும். முதலீடு செய்யும்போது குறைஞ்சபட்சம் 3 வருட கால அவகாசத்தை நீங்கள் கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். அப்போ தான் உறுதியாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வெற்றி அடையும். இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிட்டு 6 மாதம் கழித்து எடுக்கணும்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுல அர்த்தமே கிடையாது. ஸோ சமீப காலமாக விலை இறங்கிய இந்த கோல்டில் நிச்சயமாக நீங்கள் அக்ரஸிவாக இன்வெஸ்ட் பண்ணலாம். பண்ணும்போது உடனடியாக உங்கள் பணம் தேவைப்படக்கூடாது. அப்படி தேவைப்படாத பணத்தை தான் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். முதலீடு செய்துவிட்டு குறைஞ்சபட்சம் 3 வருஷத்துக்கு வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.